ஆமாம் ஆமாம். நம்ம இப்போ எங்கே போகிறோம்னா பாப்பாவுக்கு வந்து துணி எடுக்க தான் போகிறோம். இப்படியே ஒரு மாதிரி ஜே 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 ஜேன்னு கடை ஃபுல்லாக ஆள் இருக்கான். ரோடு ஃபுல்லாகவே ஒரு ஆள் நடமாட்டம் இருந்துகிட்டே இருக்குது. நாளைக்கு தீபாவளியில், அதனால இன்றைக்கி ரொம்ப ஆளுங்க வந்துகிட்டே இருக்காங்க. எல்லாரும் மோஸ்ட் ஆஃப் இன்றைக்கி தான் வாங்குவாங்க திங்ஸ் எல்லாமே. பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்கள், அந்த கடையில் கூட வாங்குறாங்க. இது நம்ம இந்த பேர் என்ன சொல்லுவாங்க, இந்த இடம் பேர்? ஆஹா, நம் பஜார். பஜார் இது வந்து நான் எங்கள் வீட்டாண்ட இருக்க பஜார், சின்ன பஜார். இங்கே தான் முத்து சொன்னேன். கடை மேலே இங்கே தான் போட்டிருந்தாங்க, ரோட்டு மேலேயா. ஆக்சுவலி இந்த கடை உள்ள போய் பார்ப்போம் என்ன இருக்குன்னு, நம்ம பார்த்துட்டு வரலாம். கிட்ஸுனே போடல, மென்ஸ் உமன்ஸ் கிட்ஸ் போட்டிருக்கோம். ஸ்டெப்ஸ் மேலே போய் பார்ப்போம். இது வேறு கடைக்கு வந்திருக்கோம். இது அதெல்லாம் குழந்தைக்கு பார்க்குற மாதிரி பார்க்குற பண்ணி.
இது வேணும், இது வேணும்.
பாப்பா நீ குழந்தை. நம்ம இன்னைக்கு என்ன வீடியோனா வந்து தீபாவளிக்கு ஆக்சுவலி முன்னாள் தான் நம்ம போய் எடுத்துகிட்டு வந்தோம். பெருசாக எதுவும் எடுக்கல. பாப்பாவுக்கு வந்து ஆல்ரெடி அவங்க மாமி வீட்டில், அதான் அண்ணா வீட்டில் கொடுத்துட்டாங்க. அம்மா வீட்டு சீருன்னு சொல்லுவாங்க இல்லையா, பசங்களுக்கு தீபாவளி டைம் வந்து எடுத்து கொடுத்துட்டாங்க. ஸோ அந்த ட்ரெஸ் வந்துருச்சு. அதுக்கப்புறமா பாப்பாவுக்கு வந்து நம்ம ட்ரெஸ் எடுக்கணும் இல்லையா, அப்படின்னால வந்து நான் போயிருந்தேன். இது பார்த்தீங்கன்னா இதுதான் ட்ரெஸ்ஸு, பாப்பாவோட ட்ரெஸ்ஸு. இது வந்து லெகின் மாதிரி உள்ளே கொடுத்துருந்தாங்க. தெரியுதுங்களா? இதான் பாப்பாவோட ட்ரெஸ்ஸு, ஃப்ராக் மாதிரி. இது வந்து லெகின் வரும். ரேட் பார்த்தீங்கன்னா 385 ரேட். இது எதாவது எடுத்துங்க. தம்பிக்கு ஆக்சுவலி நாங்கள் எடுக்கலை. சரி, தம்பிக்கு பர்த்டேக்கு வந்த ட்ரெஸ் எல்லாமே இருக்குது, அதனால் நான் எடுக்கலை. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது நைட்டி 250 ருபீஸ். இது ஒரு நைட்டி எடுத்தோம் நாங்கள் வந்து தீபாவளிக்கு நம்ம எல்லாருமே வேலை வீட்டில் தான் செய்ய போகிறோம்.
நான் அழகா போயிடுவேன்.
அதனால் வந்து நைட்டி எடுத்துட்டேன். இது ரொம்ப வந்து லேட் வீடியோவாக இருக்குது. ரீசன் வந்து பார்த்திங்கன்னா, ஏம்மா ஆட்டிகிட்டே இருக்கேன், காரணம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப உடம்பு முடியல. இந்த இடத்துல வந்து சீதளமாயிட்டு உடம்பு முடியல. ஸோ வந்து அதனால வந்து நாங்கள் நாளைக்கு தான் தீபாவளி, நான் இப்போ தான் வீடியோவே எடுக்கிறேன். இன்றைக்கி தான் நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணோம். இருங்க, அம்மா வீட்டில் கொடுத்தாங்க இல்லையா, அதையும் நான் காமிச்சிடுறேன் வீடியோவில். இங்கே இருக்காங்க, இதுதான். அது நடுவில் ஒரு டிஸ்டர்பன்ஸ், அதனால தான். இது பாருங்கள், இதுதான் வந்து பசங்களுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுத்தாங்க. ஃபஸ்ட்டு பாப்பா காமிச்சிடுறேன். இது காட்டனு, நல்ல காட்டனாக இருக்குது. பலசோ ஃபேண்ட்டு தெரியுதுங்களா? இந்த மாடல் தான் பலசோ ஃபேண்ட்டு, இப்போ தெரியும்னு நினைக்கிறேன். மேலே வந்து ஒரு ஒரு என்ன சொல்கிறது, இந்த மாதிரி டிஷர்ட். இது கொஞ்சம் மாடலான டிஷர்ட் ஆக்சுவலி. இந்த மாடல் இப்போ புதுசாக வந்திருக்குது நினைக்கிறேன். இந்த மாடலு கொஞ்சம் லூஸாகவே இருக்கும். இந்த மாடலு பேர் என்னமோ சொன்னாங்க.
இந்த டிஷர்ட் பாப்பாவுக்கு அந்த ஃபேண்ட்டுக்கு இந்த டிஷர்ட்டு. அவள் எப்பவுமே இந்த மாதிரி தான் போடுவாள். ஒரு ஹோம்லியாகவே போட மாட்டோம், ஒரு மாதிரி வெஸ்டர்ன் டைப்லேயே பாப்பா எப்பவுமே போடுவாள். அதே மாதிரி தம்பிக்கு பார்த்தீங்கன்னா அது ஃபேண்ட்டு இது இந்த கலர் கிரே கலர் மாதிரி பார்த்தீங்கன்னா இது மெரூன் கலர் டிஷர்ட். பேக்லேயும் டிசைன் இருக்குது. இது ஃப்ரண்ட்டு, சாரி இது பேக், இது ஃப்ரண்ட்டா? ஐயோ ரெண்டு இல்லை இல்லை, இதுதான் ஆக்சுவலி வந்து ஃப்ரண்ட்டு. இதில் கம்மியாக இருக்குது டிசைனு. இது பாயிண்ட் டிப்ஸ். இது வந்து பேக் டிசைன்ஸ். இந்த டிஷர்ட் வந்து பார்த்திங்கன்னா 150 ருபீஸு. இது வந்து ஃபேண்ட் வந்து 310. நமக்கே வாங்கிடலாம் போல இருக்குது. குட்டி பையனுக்கு வந்து அதிகமான ரேட்டாக வருது. பாப்பாவுக்கும் அதே மாதிரி 500 ரேஞ்சில் இருக்குது. 190, 350 அந்த மாதிரி இது இந்த ட்ரெஸ்ஸு. இதான் இன்றைக்கி எங்களோட பர்ச்சேசிங். அது இல்லாமல் அவங்க டேடியோடது பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து பர்த்டேக்கு எடுத்தது. தம்பி பர்த்டேக்கு அவங்க எக்ஸ்ட்ராவே ரெண்டு எடுத்துட்டாங்க செட்டு. அதையும் நான் காமிச்சிடுறேன். தம்பி பர்த்டேக்கு எடுத்து வச்சுருந்தாங்க பேண்ட்டு. அப்போ போட்டுக்கிறதுக்கு ஒரு ட்ரெஸ்ஸும் இது பாருங்க. அவருக்கு அவங்களுக்கு ஃபேண்ட் அப்போவே எடுத்துட்டாரு. நாங்கள் எதுவுமே எடுக்கல. நீங்கள் பார்த்தீங்கன்னா கடையில் போகிற ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த ஷர்ட்டு, இந்த ஃபேண்ட்டு, இந்த ஷர்ட்டு பார்த்தா அவங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். இதுதான் வந்து பர்த்டே அவங்க அப்பா பாப்பாவோட தம்பி பர்த்டேக்கே நாங்கள் எடுத்து வச்சுட்டோம். இதுதான் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் எங்களோட தீபாவளி பர்ச்சேசிங். ஏன்னா எனக்கு வந்து நாங்கள் தீபாவளி கொண்டாடுற நிலைமையில் நாங்கள் இல்லை. காரணம் வந்து ரொம்ப உடம்பு முடியல. ரொம்பவே வந்து நான் வீடியோஸும் போடுறதில்ல, ஷார்ட்ஸும் போடுறது, சாரி ஷார்ட்ஸும் போடுறது, லைவ்லேயும் வர்றது காரணம் இதுதான். உடல்நிலை சரியில்லை, அதனால நான் வரலை. அப்புறம் பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு வந்து பொட்டு வாங்கிட்டு வந்தேன். பொட்டு தெரியுதுங்களா? எதுவுமே தெரியல எனக்கு, ரொம்ப கிளார் அடிக்குது. லாங்கில் அவ்வளோ தெரியுது. அப்புறம் வளையல், இந்த வளையல் அம்மா அம்மா ஆட்டக்கூடாது மேனா. அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து இது மாதிரி செட்டு செயின் இது. அப்புறம் வந்து ஹெட் பேண்ட்ஸு, தலை பேண்ட், தலையில் போடுற பேண்டு காமிக்கிறேன் இரு. அப்புறம் மை ரெண்டு பேருக்குமே காஜல், ஹைடெக்ஸோட காஜல் தான். தம்பிக்கு ஹைப்ரோ வைப்பேன், பாப்பாவுக்கும் ஹைப்ரோ இதை தான் யூஸ் பண்ணுறேன். அது எங்கே போட்டாங்கன்னே தெரியல. ஸோ அதனால் உட்காருங்க உட்காரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இதுதான் வாங்கினேன். இதுதான் தீபாவளியோட பர்ச்சேசிங்னு சொல்லலாம். ரொம்ப உடம்பு முடியல. ஆனால் எனக்கு ஓரளவுக்கு ஓகேப்பா, சாட்டிஸ்ஃபைட். நான் ஃபஸ்ட்டு ஒரு கடைக்கு போனேன். இல்லை இல்லை காமிக்கல. அந்த காட்டு எங்கது இது பாருங்க, இந்த செருப்பு பார்த்தீங்கன்னா எவ்வளோ இருக்குன்னு நீங்கள் சொல்லுங்கள். தெரியுதுங்களா? இந்த செப்பல் வந்து பாப்பாவுக்கு வாங்கினேன், 100 ருபீஸ் தான். நல்லா இருந்துச்சு.
சூப்பரா இருக்கு.
வெளியே வந்து ரோட்டு மேலேயே போட்டு வச்சுருந்தாங்க. 100 ருபீஸ் சொன்னாங்க. சரி வாங்கிப்போம் குழந்தைக்கு, நாளைக்கு வந்து இது ஃப்ராக் டைப் தானே இருக்குது, காலையிலே போட்டுட்டு பட்டாசு கிட்டாசு வெடிக்கிறது யூஸ் ஆகும்ன்ட்டு இது ஆக்சுவலி நம்ம எடுத்தோம், வாங்கியாச்சு. அவளுக்கு ரொம்ப நாள் ஆச்சு ஸ்லிப்பர் வாங்கி. ஒரு மாதிரி ஷூ டைப்பில் இப்போ பாய்ஸ்லாம் போட்டாங்க பாருங்க லேட்டஸ்ட்டாக.
அம்மா பிடிக்க முடியலம்மா, பிடிக்க முடியல, பிடிக்க முடியல.
அம்மா பேசிகிட்டு இருக்கும்போது பேசக்கூடாது, நான் பிச்சு தரேன். அவளுக்கு வந்து கயிறு கட்டிக்கிறதால வந்து கட் பண்ணி கொடுங்கன்னு இருக்கா. இப்பயே போட்டு நடக்கணும் அவள். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்களோட தீபாவளி பர்ச்சேசிங். ஸோ வந்து ரொம்ப டயர்டு பார்த்தீங்கன்னா, வேர்த்து கொட்டிட்டு இருக்கு. ரொம்ப சீதளம்னு சொல்கிறாங்க. அது பாருங்க, இந்த இடம் வீங்கிருக்கு ஃபுல்லாகவே. நார்மலாக இந்த கண்ணத்தை விட இந்த கண்ணும் வீங்கிருக்கு. அதனால தான் வந்து என்னால் எந்திரிக்க முடியல, ஒரு மாதிரி மயக்கமாகவே இருந்துச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அதுக்கு தான் கடைக்கு போயிருந்தோம். இந்த பாப்பாவுக்கு எடுத்த இந்த 385, சாரி 385 தான் நினைக்கிறேன் இந்த ட்ரெஸ் சொல்லியிருந்தேன் முன்னாடி வீடியோவில். ஆனால் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவ்வளோ ரேட்டுப்பா. என்ன சொல்கிறது, எனக்கு நமக்கு உடம்பு முடியல, நம்ம போனாலும் ரொம்ப வந்து கஷ்டப்பட்டு ஒரு நம்ம துணியை எடுக்கக்கூடாது இல்லையா? ரொம்ப 1000 1200 அந்த கடையில் ஸ்டார்டிங்கே 1000 ருபீஸ் தான். ஒருவேளை தீபாவளின்றதுக்காக அவங்க ஏற்றி சொல்கிறாங்களான்னு தெரியல. நம்ம ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நம்ம வீடு வந்து வந்தா, ஐயோ பசங்க வீடியோ எடுக்கவே விட மாட்றாங்க. எல்லாமே 1200 அந்த ரேஞ்சில் தான் இருந்தது. பார்த்தோம், செட் ஆகலை. சரி நெக்ஸ்ட் கடைக்கு போகலான்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் வெளியே வந்ததுக்கப்புறம் ஒரு கடை நியூ ஓப்பன் பண்ணுறாங்க போது எல்லாமே எல்லா ரேட்லேயுமே இருக்குது. நம்மளுக்கு வந்து ஆங்கரில் தொங்குற மாதிரி தான் இருந்துச்சு. நமக்கு என்ன பிடிச்சோ அதை நம்ம எடுத்துக்கலாம் இல்லையா? அதனால அந்த மாதிரி கடைக்கு நாங்கள் போனோம். பிடிச்சிருந்தது எடுத்தோம். ரேட்டெல்லாம் நாங்கள் பார்த்தே எடுக்கல. அவளுக்கு என்ன பிடிச்சதோ அவளுக்கு என்ன சூட் ஆகுமோ அதை தான் நாங்கள் பார்த்தோம். அதே மாதிரி எல்லாமே கம்மியாகவே இருந்துச்சு. கம்மியாக இருக்கிறது எல்லாமே வந்து டிஸ்கவுண்ட் பண்ணாங்க. இப்போ நைட்டி பார்த்தீங்கன்னா 10% டிஸ்கவுண்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாப்பா ட்ரெஸ் வந்து 20% டிஸ்கவுண்ட் பண்ணாங்க. டிஸ்கவுண்ட் பண்ணி வந்து 540 ரூபா தான் ஆக்சுவலி எங்களுக்கு ஆச்சாங்க. சரி ஓகே, நல்லா நமக்கு இப்போ இருக்க சூழ்நிலைக்கு ஓகே. நாங்கள் ஃபுல்லாகவே ஹாஸ்பிட்டல் இந்த மாதிரி செலவு பண்ணிட்டு இருந்தோம். ஸோ ட்ரெஸ் வந்து செலவு பண்ணி எடுக்கிற நிலைமையில நம்ம இப்போ கிடையாதுன்றதால ஸோ இந்த தீபாவளி வந்து ரொம்ப சிம்பிளாக தான் போகுது. நான் இது எப்போ போஸ்ட் பண்ணுவேன்னு எனக்கே தெரியல. தீபாவளிக்கு அப்புறம் போஸ்ட் பண்ணுவேனா இல்லை வீடியோ எப்போ போஸ்ட் பண்ணுவேன்னு எனக்கே தெரியல. ரொம்ப உடம்பு முடியல, அதனால தான் வீடியோ வந்து போடலை நான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எல்லாத்துக்குமே வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாருமே நியூவாக பார்க்கவங்க எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay friends, thank you. Advance happy Deepavali. Bye.